எட்டயபுரம் அருகே கார் விபத்துக்குள்ளானதில் ஐந்து வயது சிறுவன் உள்பட இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சேலம் சூரமங்கலத்தை சேர்ந்தவர்கள் ராஜ்குமார், தமிழரசி தம்பதி. இவர்களுக்கு ஐந்து வயதில் அஸ்வரதன் என்ற மகன் உண்டு. இந்நிலையில் ராஜ்குமார் தனது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடன் தூத்துக்குடி நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். காரை ராஜ்குமார் ஓட்டினார். அருகில் அவரது மனைவி தமிழரசி, அஸ்வரதன் மற்றும் உறவினர்கள் அண்ணாமலை, அவரது மனைவி தாமரை செல்வி, மகன் சபரீசன், சுமதி, ரம்யா ஆகியோர் சென்றனர். தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் எட்டயபுரம் அருகே துரைசாமிபுரம் விலக்கு அருகே சென்றபோது கார் திடீரென பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் தமிழரசி மற்றும் சிறுவன் அஸ்வரதன் இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். மேலும் படுகாயமடைந்தவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு எட்டயபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து நடந்தபோது நான்கு வயது மகன் அஸ்வரதனுக்கு அவரது தாய் தமிழரசி சாப்பாடு ஊட்டி கொண்டிருந்தார். உணவு ஊட்டியவாறே தாயும் மகனும் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் காண்போரை சோகமடைய வைத்தது.